ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. 7ஆம் மாதம் 17ஆம் தேதியிலே பேழை அரராத் என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜலப்பிரளயம் நடந்து முடிந்த பிறகு நோவாவினுடைய பேழை எங்கே சென்று தங்கியது. அந்த அரராத் மலையை பற்றிய முக்கியமான நாம் அறியாத ஒரு சில தகவல்களைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொன்றா நம்ம அதை பார்ப்போம். முதலாவது குறிப்பு, நம்மில் அநேகர் நோவாவின் பேழை அரராத் மலையில் தங்கிற்று என்று கூறுவதுண்டு அல்லவா? ஆனால் அது மலை அல்ல, மலைகள். ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. அதை கவனித்து வாசித்து பாருங்கள். ரெண்டாவதாக, அரராத் என்பதற்கு பரிசுத்த நிலம் என்று அர்த்தம் இருக்கிறது. அதே போல் ஒரு விரிவான நிலம் என்றும் கூட அர்த்தம் இருக்கிறது. மூன்றாவதாக, இந்த அரராத் ஒன்று போல காட்சி அளிக்கக்கூடிய இரண்டு மலைகள். அப்போ அரராத் அப்படிங்கிறது ஒரு மலை அல்ல, இரண்டு மலைகள். நான்காவதாக, இந்த அரராத் இருக்கு இல்லைங்களா, இது ஆசிய கண்டத்தில் உள்ள கிழக்கு அர்மேனியா தேசத்தில் இருக்கிற மலைகள். இந்த அரராத் அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் லேண்ட் ஆஃப் அர்மேனியா அப்படின்னும் பெயர் இருக்கிறது. ஆதியாகமம் 8:4 நோவாவின் பேழை தங்கிய இடமாக இந்த அரராத் மலைகள் கூறப்படுகிறது. ஐந்தாவது குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அரராத் என்கிற பெயர் ஒரு எபிரேய பெயர். இந்த கிரேக்கரும் ரோமரும் இதை அர்மோனியா அப்படின்னு அழைச்சாங்க. இந்த பெயர் எபிரேயத்தில் என்ன வருகிறது அப்படின்னா அரராத் அப்படின்னு வருகிறது. ஆறாவது குறிப்பு, இந்த இரண்டு மலைகளும் ஒன்றுக்கொன்று 7 மைல் தூரம் இருந்தாலும் இவைகள் ஒரே மலைகளாக கருதப்படுகிறது. இப்போது 7 மைல் தூரம் தள்ளி இருந்தாலும் சில மலைகளை இது தனி மலை அது தனி மலைன்னு சொல்லாமல் இது தனித்தனியாக தள்ளி இருந்தாலும் அரராத் அப்படின்னு ஒரே பெயரால் இந்த இரண்டு மலைகளும் அழைக்கப்படுகிறது. ஏழாவது குறிப்பாக, இந்த மலைகள் வான் அப்படிங்கிற ஒரு சவக்கடல் போன்ற ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்திற்கு வடக்கு பகுதியில் இருக்கிறது. எட்டாவதாக, இந்த இரண்டு மலைகளுள் ஒன்று உயரமாகவும் மற்றொன்று அதைவிட சற்று சிறியதாகவும் இருக்கிறது. ஒன்பதாவதாக, இந்த இரு மலைகளும் கூம்பு வடிவத்தில் இருக்கும். பொதுவாகவே எல்லா மலைகளும் வித்தியாச வித்தியாசமான வடிவத்தில் இருந்தாலும் இந்த இரண்டு மலைகளும் கூம்பு வடிவத்தில் இருக்கிறது. பத்தாவது குறிப்பு, கிபி 1840 என்ன பண்ணுறாங்க, இந்த இரண்டு மலைகள் சீற்றம் தணிந்து இருக்கக்கூடிய எரிமலைகள் அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த அரராத் மலைகள் அப்படிங்கிறது எல்லா மலைகளை போன்ற சாதாரண மலைகள் அல்ல, அணைந்து இருக்கக்கூடிய அல்லது சீற்றம் தணிந்து இருக்கக்கூடிய எரிமலைகள் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. 11வது குறிப்பு, இந்த மலைகள் ஐப்ராத், இதக்கல், அராஸ், சோருக் அப்படிங்கிற 4 நதிகளுக்கு அருகாமையில் இருக்கிற மலைகளாகும்.
12வதாக இதன் சாய்மானம் கடல் மட்டத்திலிருந்து 6000 முதல் 7000 அடி வரைக்கும் உயர்ந்ததாக இருக்கிறது என்று அதை பற்றிய அளவீடுகள் குறிப்பிடுகிறது. 13வது குறிப்பாக இந்த மலைகளின் மொத்த உயரம் 17,000 அடி. இந்த அர்மேனிய தேசம் உலகத்தில் உண்மையான மையப்புள்ளி என நம்பப்படுகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேழை கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்குதா? அந்த கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்கிற இந்த பேழை உலகத்தின் மையப்புள்ளி என நம்பப்படுகிற இந்த இரண்டு மலைகளில் தான் நின்றது, தஞ்சம் அடைந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தேவ பாதுகாப்பு, தேவனுடைய ரட்சிப்பு கிறிஸ்து என்கிற மையப்புள்ளியிலிருந்து துவங்குகிறது அப்படின்னு நம்ம அழகாக தெரிந்து கொள்ளலாம். 14வதாக இந்த மலைகளின் உச்சி தான் அந்த பகுதியிலேயே மிக உயர்ந்த பகுதி. இதை அர்மோனியர்கள் எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா மாசிஸ் என்று அழைக்கிறார்கள். துருக்கியர்கள் அக்ரிதாக் என்று அழைக்கிறார்கள். இந்த அக்ரிதாக் அப்படின்னா செங்குத்தான மலை அப்படின்னு பெயர் இருக்கிறது. பாபிலோனியர்கள் உராத் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் பெர்சியர்கள் என்ன சொல்லி கூப்பிடுறாங்க தெரியுமா? நோவாவின் மலை என்று அழைக்கிறாங்க. அப்போது பெர்சியர்களுடைய காலத்தில் நோவாவுடைய இந்த பேழை இந்த குறிப்பிட்ட மலைகளிலே தங்கினதாக ஒரு வரலாற்று பதிவு நிச்சயமாக இருக்கணும். ஆகவே தான் பெர்சியர்கள் எப்படி கூப்பிடுறாங்க, நோவாவின் மலை என்று அழகாக சரியாக அழைக்கிறாங்க. அதற்கு பைபிள் நமக்கு ஒரு பெரிய எவிடன்ஸாக இருக்கிறது. 15வதாக அசீரிய ராஜாவாகிய சனகெரிப்பின் மகன்கள் என்ன பண்ணுறாங்க, நினிவேயில் தங்கள் தகப்பனாகிய சனகெரிப்பை கொன்ற பின்பு இந்த அரராத் மலைகளுக்கு தான் ஓடி தப்பினார்கள் அப்படின்ட்டு 2 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலையும் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்திலையும் நம்ம பார்க்க முடியும். 16வது குறிப்பு என்ன? மேலும் கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியாகிய எரேமியாவின் மூலமாக பாபிலோனின் அழிவை குறித்து பேசும்போது அரராத் அப்படிங்கிற பெயரை குறிப்பிடுவதை நம்ம எரேமியா 51ஆம் அதிகாரம் 27, 28 வசனங்களில் நாம் பார்க்க முடியும். 17வது குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரராத் மலைக்கு அருகாமையில் ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு அர்க்குரி அப்படின்னு பேர். இந்த அர்க்குரி கிராமம் ரொம்ப செழிப்பான ஒரு கிராமம். அதனால் நோவா தம்முடைய திராட்சை தோட்டத்தை இங்கே நாட்டி இருக்கலாம் அப்படின்னு வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. 19வது குறிப்பு, ஜோசிபஸ் அப்படிங்கிற யூத வரலாற்று ஆசிரியரை குறித்து நமக்கு நல்லா தெரியும். இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த அரராத் மலையில தான் நோவாவின் உடலை கர்த்தர் அடக்கம் செய்த இடம் இருக்கலாம் அப்படின்னு நம்பிக்கைக்குரிய ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். இப்படி இந்த அரராத் மலையை குறித்து பெரிய பெரிய ஆராய்ச்சி செய்திகள் இருந்தாலும் இந்த உலகம் ஒரு நாள் ஒரு பெரிய ஜலப்பிரளயத்தால் அழிக்கப்பட்டது அப்படிங்கிறது மிக பெரிய ஒரு உண்மையாக இருக்கிறது. அப்போது இந்த ஜலப்பிரளயம் எதற்கு அடையாளமாக இருக்கிறது அப்படின்னா, பின்னொரு நாள் நடைபெறப் போகிற நியாய தீர்ப்புக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆனால் எப்படி அந்த ஜலப்பிரளயத்தில் நோவா உட்பட 8 பேர் பேழைக்குள்ளே காக்கப்பட்டார்களோ, அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படுகிற நபர்கள், மனிதர்கள், பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தமாய் வாழ்ந்து கிறிஸ்துவை போல இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்கள் அந்த நியாய தீர்ப்புக்கு தப்பித்து பரலோகத்தில் சென்று சேருவார்கள் அப்படிங்கிறது உறுதி. ஆகவே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புவோம், விசுவாசிப்போம், பாவங்கள் கழுவி சுத்திகரிக்கப்படுவோம், அவரை போல ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோம். ஒரு நியாய தீர்ப்பு இந்த உலகத்திலே காத்து கொண்டிருக்கிறது. பரலோக வாழ்வும் நித்திய ஜீவனும் நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தைகள் மூலமாக ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.